வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தமிழ் பொது வேட்பாளரினால் தென்பகுதி வேட்பாளர்கள் அச்சமடைந்துள்ளனர் என்கிறார் ஸ்ரீதரன். பொது வேட்பாளருக்கே தனது ஆதரவு எனவும் தெரிவிப்பு. ஜனாதிபதி தேர்தல் முடிவுகள் தனிப்பட்ட வெற்றி தோல்வியாக அமையாது, நாட்டின் வெற்றி தோல்வியாகவே அமையும் என்கிறார் ரணில். தேர்தலை ஒத்திவைப்பது முட்டாள்தனமான தீர்மானம், மஹிந்த ராஜபக்ஷ தெரிவிப்பு. ஆந்திர மாநில முதல்வராக சந்திரபாபு நாயுடு பதவியேற்பு, துணை முதல்வராக பவன் கல்யாண். துப்பாக்கி தொடர்பான விசாரணைகளில் குற்றவாளியாக்கப்பட்டுள்ள ஹண்டர் பைடன் தீர்ப்பை ஏற்றுக்கொள்வதாக ஜோ பைடன் கருத்து.
இனி விரிவான செய்திகள். இலங்கை ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் மக்கள் சார்பில் பொது வேட்பாளரை நிறுத்தும் தீர்மானத்தினால் தென்பகுதி அரசியல் கட்சிகள் அச்சம் கொண்டுள்ளதாக கூறிய தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தான் பொது வேட்பாளருக்கு முழுமையான ஆதரவை வழங்குவதாக தெரிவித்துள்ளார். பொது வேட்பாளரை நிறுத்துவதனூடாக தமிழ் மக்களுக்கு எதிராக இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு சர்வதேசத்தினூடாக தீர்வினை பெற்றுக்கொள்ள முடியும் என பிரான்ஸ் தமிழ் வர்த்தக சங்கத்தின் ஏற்பாட்டில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் அவர் கூறினார். தமிழ் பொது வேட்பாளருக்கு இலங்கை தமிழரசு கட்சியின் ஆதரவு வழங்கக்கூடாது என்றும் பொது வேட்பாளரை தோற்கடிக்க தமிழ் கட்சிகள் ஒன்றிணைய வேண்டும் என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் கூறிய நிலையில் ஸ்ரீதரனின் இந்த கருத்து வெளியாகியுள்ளது.
ஒரு பேரம் பேசுகிற சக்தி ஒன்று எங்கள்கிட்ட உருவாகும். எனவே இதே ஒரு எங்களுக்கு நடந்தது இனப்படுகொலை என்பதை நாங்கள் திரும்பவும் ஒரு முறை உலகத்துக்கு முதலாவது விடயமாக பறைசாற்றுவதற்கான கொள்கையை முன்னுக்கு வைப்போம். இரண்டாவது, வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட ஆட்களுக்கு இதுவரைக்கும் ஒரு சர்வதேச விசாரணை நடக்க இல்லை, அது சரியா சர்வதேசம் செய்ய இல்லை என்பதை வலியுறுத்துறதுக்கு எங்களுக்கு இரண்டாவது கொள்கையை வைப்போம். மூன்றாவது, நாங்கள் தொடர்ந்து எங்களோட நிலத்துல ஒரு கட்டமைக்கப்பட்ட இன அழிப்புக்குள், ஒரு ஸ்ட்ரக்சரல் ஜெனோசைட்டுக்குள் உட்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறோம், அந்த கொள்கையை வைக்கிறோம். நாலாவது, நாங்கள் சுதந்திரமாக ஒரு தொழில் முயற்சியை எம்மவர்களை கொண்டு, இப்ப வெளிநாட்டில் இருக்கிற இப்ப நீங்கள் இருக்கிறீங்க, நாளைக்கு நீங்கள் வந்து ஒரு தொழிற்சாலையை தொடங்குற என்றால் அதுக்கேற்ற பைனான்ஸ் நிதி அதிகாரம் எங்களுக்கு இல்லை. இப்ப தமிழர்கள் தங்களை தாங்களே ஆளக்கூடிய சமஷ்டி அடிப்படையிலான அரசியல் தீர்வென்ற இது நான் ஒரு 5 விஷயத்தை சொல்றேன். இவ்வாறான கொள்கைகளை தான், இதுதான் பொது வேட்பாளர், ஆள் அல்ல, நபர் அல்ல, இவர் அவர் இவர் என்று நாங்கள் சொல்ல வரேன். இந்த கொள்கைகளை ஒரு வேட்பாளராக நிறுத்தி நாங்கள் முதலாவது ஒரு நிகழ்ச்சிகள் ஓட்டம் கொண்ட பார்க்கலாம், மக்கள் ஆர்வம் அப்படி இருக்கு. ஏன்னா இப்படி ஒன்றை நாங்கள் இறங்கி பார்க்கிறோம். உதாரணத்துக்கு நீங்கள் 82ஆம் ஆண்டு நடந்த ஜனாதிபதி தேர்தலில் மாமனிதர் குமார் பொன்னம்பலம் அவர்கள் போட்டியிட்டவர். ஆனால் எங்க மக்கள், எங்களோட கட்சிகள் அவருக்கு ஆதரவு கொடுக்கல, மக்கள் கொஞ்சம் ஆதரவு கொடுத்திருந்தார். 1,78,000 வாக்குகளை அவர் பெற்றிருந்தார். ஆனால் அதுக்கு ஒரு பெரிய விளம்பரம் இருக்கையில் அந்த நேரம். ஆனால் அவிசாவளையில, ரத்தினபுரியில, மாத்தளையில, மட்டக்களப்பில, சிலாபம், புத்தளத்தில் இருந்தவரெல்லாம் வாக்களிச்சிருந்தவர் அவர். இப்ப நாங்க ஒரு பொது வேட்பாளரை இறக்குற பொழுது சில வேளைகள்ல சிங்களாக்கள் மீது வெறுப்பு கொண்ட சில சிங்கள வேட்பாளர்கள் மீது வெறுப்பு கொண்டவர்கள் ஒரு தமிழ் பொது வேட்பாளருக்கும் வாக்களிக்க கூடும். நிறைய எத்தனையோ 15 லட்சம் முஸ்லீம் வாக்குகள் இருக்கு, தமிழ் பேசும் முஸ்லீம்களுடைய வாக்கு இருக்கு. 18,88,000 தமிழ் மக்களுடைய வாக்குகள் உண்டு. அதை விட 7,48,000 மலைய மக்களுடைய வாக்கு உண்டு. இந்த கிட்டத்தட்ட 45 லட்சம் வாக்குகள் இருக்கு. இதுல யாழ்ப்பாண மாவட்டத்துல மட்டுமே 5,84,000 வாக்கு இருக்கு, கிளிநொச்சி உட்பட்ட யாழ்ப்பாணம் தமிழ் வாக்கு. அதே போல இப்ப நீங்க வவுனியா, மன்னார், முல்லைத்தீவு, வன்னிய பாத்தீங்கன்னா 3,85,000 வாக்குகள் இருக்கு. மட்டக்களப்பு மாவட்டத்துல 3,12,000 வாக்குகள் இருக்கு. திருகோணமலையில் தனி தமிழ் வாக்குன்னு பார்த்தா 98,000 வாக்குகள் இருக்கு. அம்பாறை மாவட்டத்துல தனித்தமிழ் வாக்குன்னு பார்த்தா 1,03,000 வாக்கு இருக்கு. ஏதாவது கட்சி சார்ந்த தலைவர்கள் யாழ்ப்பாணம் தேடி வந்து தமிழரசு கட்சியின் அலுவலகத்துல வாக்கு கேட்டது யாராவது அப்படி இருக்கா வரலாறு? எனக்கு தெரிஞ்ச அளவு இல்லையா, இது வரைக்கும் இல்லை. அப்ப ரணில் விக்ரமசிங்க விக்னேஸ்வரன் ஐயா வீட்டை போறார், அனுர மாவை அண்ணன் வீட்டை போறார், சஜித் மாவை அண்ணன் வீட்டை தேடி வாரார், யாரோ கூட்டி கொண்டாலும் போறார். இது எப்ப நடக்குது? இந்த 15 வருஷ வரலாறு நடக்குது, ஃபர்ஸ்ட் டைம் நடக்குது. அப்ப இதுக்கு பின்னணி காரணம் என்ன? இப்ப தேவைப்படுது, இப்ப வடிவா விளங்குது. இவன் 3 பேரும் போட்டியிட்டா சில வேளை இன்னும் 2 பேர் போட்டி போடலாம் தென்னிலங்கையில். அங்க சிங்கள வாக்குகள் சிதற போகும், தமிழ் வாக்கு தீர்மானிக்க போகும். தமிழக வாக்கு வேணும். இப்ப நாங்க பிடிக்கணும், புடி பொது வேட்பாளர் இறக்கணும், கொள்கையை கொண்டுவரணும், சமஷ்டி தீர்வையாது சத்தி சொன்ன மாதிரி கேட்டு போட்டு வச்சு வா, இறங்கி வா. சரி, நீ சிங்கள மக்கள்கிட்ட சொன்னா அவங்க வாக்கு கிடைக்காது, வெக்கப்படுற, சொன்னா நீ தோத்துருவான்னு பயப்படுற. எழுது 2 ஹை கமிஷனுக்கு முன்னால அம்பாசிடர் 2 பேர் சைன் பண்ணட்டும், நாங்க வெளியில விட இல்லை, நாங்கள் உனக்கு பகிரங்கமா ஆதரவு தாரோம், நாங்க ஒண்ணுமே சொல்லாம ஆதரவு தாரோம், நீ எழுதிட்டா ஒஸ்லோவில இருக்கிற மாதிரியா எழுதுவோம், பேசுவோம் அதை பற்றி. ஆனா அதுக்கும் தயார் இல்லை. அப்படி என்றால் பொது வேட்பாளர் எவ்வளவு கனதியானது யோசிச்சு பாருங்க. நாங்கள் இன்றைக்கு ஒரு பொது வேட்பாளர் இறக்குறதுல பயப்படுகிறோமோ இல்லையோ, கவனமா கொண்டு போவோம். கொண்டு போனோம் என்றால் இறங்கி வருவார்கள். இதுதான் இன்றைய காலகட்டம் எங்கட கைக்கு வந்திருக்கு. ஆகவே இந்த காலகட்டத்தை பயன்படுத்த வேணும். என்னை பொறுத்த வரைக்கும் 100க்கு 150% நான் பொது வேட்பாளருக்கு ஆதரவு.
வடக்கு மாகாணத்துக்கான பயணத்தை தொடர்ந்து மக்கள் விடுதலை முன்னணி தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க நாளைய தினம் லண்டனுக்கு பயணம் செய்ய உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் 15ஆம் தேதி லண்டனில் நடைபெறவுள்ள கூட்டம் ஒன்றில் உரையாற்றுவதற்காக அவர் இந்த பயணத்தை மேற்கொள்ள உள்ளதாக கூறப்பட்டுள்ளது.
இலங்கையில் நடைபெறவுள்ள தேர்தல்களை முதன்மையாக கொண்டு அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு பயணங்களை தீவிரப்படுத்தி வருகின்றனர். இதற்கமைய நேற்றைய தினம் வடமாகாணத்துக்கு பயணம் செய்திருந்த மக்கள் விடுதலை முன்னணி தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க இலங்கை தமிழரசு கட்சியின் உறுப்பினர்களை சந்தித்து பேச்சுக்களை முன்னெடுத்திருந்தார். இந்த பின்னணியில் நாளைய தினம் அவர் லண்டனுக்கு பயணம் செய்ய உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புலம்பெயர் இலங்கையர்களால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள நிகழ்வொன்றில் பங்கேற்பதற்காக இந்த பயணம் மேற்கொள்ளப்பட உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. அத்துடன் பிரித்தானியாவின் சில முக்கிய அரசியல் பிரமுகர்களையும் இந்த பயணத்தின் போது அனுரகுமார திசாநாயக்க சந்தித்து பேச்சுக்களை முன்னெடுப்பார் என எதிர்பார்க்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி தமிழ் மக்களின் இனப்பிரச்சினைக்கு தீர்வு காணும் வகையில் நியாயமான அதிகார பரவலாக்கல் தொடர்பான யோசனையை முன்வைத்தால் மக்கள் நிச்சயமாக பரிசீலிப்பார்கள் என புளொட் கட்சியின் தலைவர் தர்மலிங்கம் சித்தார்த்தன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்துக்கு பயணம் செய்த தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்கவை நேற்று சந்தித்த போதுதான் இதனை கூறியதாக அவர் தெரிவித்துள்ளார்.
அவர்கள் எடுக்கின்ற இந்த தமிழ் மக்களுடைய இனப்பிரச்சினை சம்பந்தமான தீர்விலே, அதாவது ஒரு அதிகார பிரபலாக்கள் சம்பந்தமாக அவர்கள் எதுவுமே கூறாத ஒரு நிலைமை. அடுத்தது, கடந்த காலங்களில் அவர்களுடைய நிலைப்பாடுகள், முக்கியமாக இந்த வடகிழக்கு இணைப்பு இப்படியான விஷயங்களிலே அவர்களுடைய நிலைப்பாடுகள் சம்பந்தமாக மக்கள் மத்தியிலே இருக்கக்கூடிய ஒரு அதிருப்தியை பற்றி கூறியிருந்தேன். அதே நேரம் அவர் ஒன்று அவர் ஒரு நியாயமான அதிகார பிரபலக்கால் சம்பந்தமான ஒரு ஒரு பிரேரணையை முன்வைப்பாராக இருந்தால் மக்கள் நிச்சயமாக பரிசீலிப்பார்கள். ஏனென்றால் அவரை தனிப்பட்ட முறையிலும் அவருடைய கட்சியையும் புதிதாக ஒரு மாற்றத்துக்கு ஏற்றதாக பார்க்கின்ற ஒரு நிலைமை இருக்கின்றது. இது ஒரு மிகப்பெரிய தடையாக இருக்கிறது என்பதை அவருக்கு விளக்கி கூறினேன். அத்துடன் எங்களுடைய கட்சியை பொறுத்த மட்டிலும் இங்கு இருக்கக்கூடிய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் 5 கட்சிகள் சார்பாகவும் நாங்கள் ஒரு பொது வேட்பாளர் நியமிக்கப்படுகின்ற போது அதை ஆதரிப்பதான ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கின்றோம். ஆகவே நாங்கள் அதனுடன் தான் நிற்போம் என்பதையும் அவருக்கு தெளிவாக எடுத்து கூறியிருக்கின்றோம்.
இலங்கையில் இந்த ஆண்டு நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலின் முடிவுகள் நாட்டின் வெற்றி தோல்வியை தீர்மானிக்குமே அன்றி தனிப்பட்ட வெற்றி தோல்வியாக அமையாது என ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். பொருளாதார சீர்திருத்த துறைசார் மேற்பார்வை குழுவில் கலந்து கொள்ளும் இளைஞர் பிரதிநிதிகளுடன் பத்திரமுல்லையில் நடைபெற்ற கொள்கை சீர்திருத்தம் தொடர்பான கருத்தாடலின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையில் கடந்த காலங்களில் நடைபெற்ற தேர்தல்களின் போது தவறான தீர்மானங்களை மேற்கொண்டதால் ஏற்பட்ட நெருக்கடிகள் மீண்டும் ஏற்படாதிருப்பதை உறுதி செய்யும் வகையில் அனைவரும் செயல்பட வேண்டும் என ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வலியுறுத்தியுள்ளார். தேர்தல் என்பது ஒரு தனிநபரை தெரிவு செய்யும் நடவடிக்கை அல்ல எனவும் ஒரு நாட்டின் அபிவிருத்திக்கான சிறந்த தலைமைத்துவத்தை தேர்ந்தெடுக்கும் நடவடிக்கை எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் ஸ்ரீலங்கா அரசாங்கம் தற்போது நடைமுறைப்படுத்தி வரும் திட்டங்கள் தடையின்றி தொடர வேண்டுமெனவும் இந்த நடவடிக்கை தடைப்படும் பட்சத்தில் இலங்கை மீண்டும் பாரிய பொருளாதார நெருக்கடியை எதிர்நோக்க நேரிடும் எனவும் அவர் எச்சரித்துள்ளார். இலங்கையின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப ஸ்ரீலங்கா அரசாங்கத்தால் முன்வைக்கப்பட்டுள்ள திட்டத்தை நடைமுறைப்படுத்த அனைத்து கட்சிகளும் பொதுமக்களும் ஆதரவளிக்க வேண்டும் என ரணில் விக்ரமசிங்க கோரியுள்ளார். ஸ்ரீலங்கா அரசாங்கத்தின் திட்டத்தை தவிர்த்து ஏதேனும் மாற்று திட்டங்கள் இருக்கும் பட்சத்தில் அவற்றையும் முன்வைக்குமாறு அவர் கேட்டுக் கொண்டுள்ளார்.
சர்வதேச நாணய நிதியத்தின் கடனுதவிகள் தற்போது கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் பொருளாதார மீட்சி தொடர்பான திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். குறித்த திட்டங்களின் நடைமுறை தோல்வியடையும் பட்சத்தில் இலங்கை பாரிய பொருளாதார நெருக்கடிகளை எதிர்நோக்க நேரிடும் எனவும் மீண்டும் அனைத்து பொருட்களுக்குமான பற்றாக்குறை நிலை ஏற்படும் எனவும் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இதேவேளை தற்போது அரசியல்வாதிகள் வாக்குறுதிகளை வழங்கினாலும் அவற்றை நடைமுறைப்படுத்துவது தொடர்பான எந்த ஒரு திட்டத்தையும் இதுவரை முன்வைக்கவில்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மற்றும் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசநாயக ஆகியோருக்கிடையிலான பகிரங்க விவாதம் தொடர்பில் பரவலாக பேசப்பட்டாலும் குறித்த விவாதம் நடைபெறும் திகதி உள்ளிட்ட விடயங்கள் எதுவும் இதுவரை உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படவில்லை என ரணில் விக்ரமசிங்க கூறியுள்ளார். மேலும் எந்தவொரு தரப்பினரும் இதுவரை பொருளாதார சீர்திருத்தம் தொடர்பான திட்டங்களை முன்வைக்காமை வருத்தமளிப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
ஸ்ரீலங்காவின் அரசியல் அமைப்புக்கு முரணாக தேர்தலை ஒத்திவைக்க முடியாது என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். தேர்தலை ஒத்திவைப்பது தொடர்பான முட்டாள்தனமான தீர்மானம் மேற்கொள்ளப்படும் பட்சத்தில் அது ஐக்கிய தேசிய கட்சியின் முடிவாக இருக்கும் என பதுளையில் நடைபெற்ற நிகழ்வொன்றின் போது அவர் கூறியுள்ளார்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மீது மக்கள் கொண்டிருந்த நம்பிக்கையை இழக்க செய்யும் வகையில் கடந்த காலங்களில் பலர் செயல்பட்டிருந்தாலும் தற்போது மக்கள் நம்பிக்கை மீண்டும் கட்டியெழுப்பப்பட்டுள்ளதாக கட்சியின் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான மஹிந்த ராஜபக்ச சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் எந்தவொரு தேர்தலையும் எதிர்நோக்க தமது கட்சி தயாராக உள்ளது எனவும் தமது கட்சியின் வெற்றியை தற்போது இலங்கை மக்கள் எதிர்பார்த்து காத்திருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் குறித்து தற்போது எதுவும் கூற முடியாது எனவும் சரியான நேரத்தில் இது தொடர்பான அறிவிப்பு மேற்கொள்ளப்படும் எனவும் அவர் கூறியுள்ளார். இதேவேளை ஜனாதிபதி தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன நிச்சயம் போட்டியிடும் என ராஜபக்ச குடும்ப உறுப்பினரும் ரஷ்யாவுக்கான ஸ்ரீலங்காவின் முன்னாள் தூதுவருமான உதயங்க வீரதுங்க தெரிவித்துள்ளார். அத்துடன் ஜனாதிபதி தேர்தல் வேட்பாளர்கள் பட்டியலில் மொட்டு சின்னம் நிச்சயம் இருக்கும் எனவும் தேர்தலில் களமிறக்கப்படும் வேட்பாளர் குறித்து கட்சி ஏற்கனவே தீர்மானித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் திகதி தொடர்பில் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படும் வரை வேட்பாளரை கட்சி பகிரங்கப்படுத்தாமல் இருக்க தீர்மானித்துள்ளதாக அவர் கூறியுள்ளார். மேலும் தம்பிக்க பெரேரா, நாமல் ராஜபக்ச ஆகியோர் தொடர்பில் கட்சிக்குள் கருத்தாடல் இடம்பெற்று வருவதாகவும் உதயங்க வீரதுங்க கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கைக்கான சர்வதேச நாணய நிதியத்தின் கடனுதவி தொடர்பான இரண்டாவது மதிப்பாய்வு கூட்டம் இன்று நடைபெறவுள்ளது. நியூயார்க்கில் உள்ள சர்வதேச நாணய நிதியத்தின் தலைமையகத்தில் இந்த கூட்டம் நடைபெறவுள்ளது.
இலங்கைக்கான விரிவாக்கப்பட்ட நிதி வசதியின் கீழான மூன்றாம் தவணையை விடுவிப்பது தொடர்பில் இன்றைய தினம் நடைபெறவுள்ள மதிப்பாய்வு கூட்டத்தின் போது தீர்மானிக்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கூட்டத்தில் 2024ஆம் ஆண்டுக்கான நான்காவது பிரிவின் கீழ் ஆலோசனை நடத்துவது குறித்து கவனம் செலுத்தப்படவுள்ளது. இந்த நிலையில் சர்வதேச நாணய நிதியத்தின் இரண்டாவது மதிப்பாய்வு கூட்டத்தில் இலங்கைக்கு சாதகமான பலன் கிடைக்கப்பெறும் என ஸ்ரீலங்கா நிதி ராஜாங்க அமைச்சர் செஹான் சேமசிங்க நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். இந்த விடயத்தில் சர்வதேச நாடுகள் இலங்கைக்கான ஆதரவை வழங்கும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் அவர் தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை சர்வதேச நாணய நிதியத்தின் விரிவாக்கப்பட்ட நிதி வசதியின் கீழ் நிர்வாகம் தொடர்பான முக்கிய கட்டுப்பாடுகளை நிறைவேற்ற ஸ்ரீலங்கா அரசாங்கம் தவறியுள்ளதாக வெரித்தே ரிசர்ச் ஆய்வு நிறுவனம் தெரிவித்துள்ளது. இலங்கையின் பொருளாதாரம் புத்துயிர் பெறுவதற்கு நிர்வாகம் அடிப்படையானது என குறித்த ஆய்வு நிறுவனம் சுட்டிக்காட்டியுள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் விரிவாக்கப்பட்ட நிதி வசதியின் கீழ் கடந்த மே மாத இறுதிக்குள் நிறைவேற்றப்பட வேண்டிய 63 கட்டுப்பாடுகளில் 32 கட்டுப்பாடுகளை மாத்திரமே இலங்கை நிறைவேற்றியுள்ளதாகவும் சுமார் 16 வாக்குறுதிகளை நிறைவேற்ற தவறியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. நிறைவேற்ற தவறிய 16 கட்டுப்பாடுகளில் நிதி முகாமைத்துவம் தொடர்பான 7 கட்டுப்பாடுகளும், நிதி வெளிப்படைத்தன்மை தொடர்பான 7 கட்டுப்பாடுகளும், ஊழல் எதிர்ப்பு தொடர்பான 3 கட்டுப்பாடுகளும் உள்ளடங்குவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. நிர்வாகம் தொடர்பான விவகாரங்களை மேம்படுத்துவதில் ஸ்ரீலங்கா அரசாங்கம் தொடர்ந்தும் தோல்வியடைந்து வருவதாக இந்த நிலை பிரதிபலிப்பதாக வெரித்தே ரிசர்ச் ஆய்வு நிறுவனம் தெரிவித்துள்ளது.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இந்திய பிரதமரோடும் முக்கிய அமைச்சர்களோடு நடத்திய பேச்சுவார்த்தையில் இலங்கை இந்திய கடத்தொழிலாளர்களின் பிரச்சினை தொடர்பாகவும் பேச்சு நடத்தியுள்ளதாக ஸ்ரீலங்கா கடத்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். கடத்தொழிலாளர்களின் பிரச்சினையை இரு நாடுகளுக்கு இடையிலான பிரச்சினையாக கருதி தீர்வு வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என ஜனாதிபதி ஊடக பிரிவு ஏற்பாடு செய்த ஊடக சந்திப்பில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார்.
இலங்கை கடத்தொழிலாளர்களுக்கும் இந்திய கடத்தொழிலாளர்களுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை, அதாவது தாயும் பிள்ளையும் ஒன்றானாலும் வாயும் வயிறும் வேறு என்றுவார்கள். ஆனால் இங்கு இந்திய கடத்தொழிலாளர்கள், குறிப்பாக தமிழ்நாட்டினுடைய கடத்தொழிலாளர்களுடைய அத்துமீறிய எல்லை தாண்டிய சட்டவிரோத கடற்தொழில்களால் எங்களுடைய வளங்கள் மாத்திரம் அளிக்கப்படவில்லை, எங்களுடைய மக்களுடைய வாழ்வாதாரங்களும் சிதைக்கப்படுகின்றன. அந்த வகையில் எங்களுடைய கடத்தொழிலாளர்கள் அது தொடர்பாக தங்களுடைய அதிருப்தியை, தங்களுடைய எதிர்ப்புகளை வெளிப்படுத்தி வந்திருக்கின்றார்கள். அப்போ அது தொடர்பாகவும் ஜனாதிபதி அவர்கள் இந்திய தரப்பினரோடு கலந்துரையாடி இருக்கின்றார். அதைத் தொடர்ந்து விரைவில் இந்திய பிரதமர் மோடி அவர்கள் இலங்கை வர இருக்கின்றார்கள். அதே நேரத்தில் இந்திய வெளிவிவகார அமைச்சரும் வர இருக்கின்றார். அவர்களோடு நாங்கள் கலந்துரையாடி நாட்டுக்கு நாடு இருக்கக்கூடிய வகை இருக்கின்ற பிரச்சனை என்ற படியினால் கலந்துரையாடியும் ராஜதந்திர ரீதியாகவும் அதை தீர்த்துக் கொள்ள வேண்டும்.
யாழ்ப்பாணம் சாவகச்சேரி A9 வீதியில் கைதடி நொனாவில் பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த விபத்து இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளதாக சாவகச்சேரி காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
யாழ்ப்பாணத்திலிருந்து சாவகச்சேரி நோக்கி பயணித்த கனரக வாகனத்துடன் வீதியில் நடந்து சென்ற குடும்பஸ்தர் மோதுண்டு உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் குருநாகலையைச் சேர்ந்த 34 வயதுடையவர் என தெரிவிக்கப்படுகின்றது. சடலம் பிரேத பரிசோதனைக்காக சாவகச்சேரி வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. விபத்துடன் தொடர்புடைய கனரக வாகனத்தின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் சம்பவம் தொடர்பான விசாரணைகளை சாவகச்சேரி காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
ஆந்திர மாநில முதல்வராக சந்திரபாபு நாயுடும் துணை முதல்வராக பவன் கல்யாணமும் பதவியேற்றுள்ளனர். இந்த பதவியேற்பு நிகழ்வில் பிரதமர் நரேந்திர மோடி உள்ளிட்ட மத்திய அமைச்சர்கள் பலரும் பங்கேற்று முதல்வருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர்.
ஆந்திர மாநிலத்தில் நாடாளுமன்ற தேர்தலுடன் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் சந்திரபாபு நாயுடு தலைமையிலான தெலுங்கு தேச கட்சியின் கூட்டணி இமாலய வெற்றி பெற்றது. மொத்தமுள்ள 175 சட்டமன்ற தொகுதிகளில் தெலுங்கு தேசம் கட்சி மாத்திரம் 135 இடங்களிலும் அதன் கூட்டணியில் இடம்பெற்றுள்ள ஜனசேனா கட்சி போட்டியிட்ட 21 இடங்களிலும் வெற்றி பெற்றது. பாஜக போட்டியிட்ட 10 இடங்களில் 8 இடங்களில் வெற்றி பெற்றதன் மூலம் தெலுங்கு தேச கூட்டணி மொத்தமாக 164 இடங்களை கைப்பற்றி அறுதி பெரும்பான்மையை பெற்றுள்ளது. இந்த நிலையில் நேற்று விஜயவாடாவில் நடைபெற்ற தெலுங்கு தேசம் தலைமையிலான கூட்டணி கட்சிகளின் கூட்டத்தில் கூட்டணி கட்சிகளின் தலைவராக சந்திரபாபு நாயுடு ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டார். இதனைத் தொடர்ந்து சந்திரபாபு நாயுடு ஒருமனதாக தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கான கடிதத்துடன் பாஜக மாநில தலைவர் புரந்தேஸ்வரி மற்றும் தெலுங்கு தேசம் ஜனசேனா கட்சி பிரதிநிதிகள் ஆளுநர் நசீர் அகமதுவை நேரில் சந்தித்து சந்திரபாபு நாயுடுவை ஆட்சி அமைக்க அழைப்பு விடுக்குமாறு கோரியிருந்தனர். இந்த நிலையில் ஆந்திர முதலமைச்சராக சந்திரபாபு நாயுடு பதவியேற்கும் விழா இன்று காலை விஜயவாடா கன்னவரம் விமான நிலையம் அருகே உள்ள கேசரப்பள்ளி தொழில்நுட்ப பூங்கா வளாகத்தில் பிரமாண்டமாக நடைபெற்றது. இந்த விழாவில் பங்கேற்பதற்காக பிரதமர் நரேந்திர மோடி விமானம் மூலம் விழா நடைபெறும் இடத்துக்கு சென்றபோது அவரை சந்திரபாபு நாயுடு, ஆளுநர் நசீர் அகமது ஆகியோர் பூங்கொத்து கொடுத்து வரவேற்றனர். இந்த விழாவில் சந்திரபாபு நாயுடு ஆந்திர மாநில முதலமைச்சராகவும் ஜனசேனா கட்சி தலைவர் பவன் கல்யாண் துணை முதலமைச்சராகவும் பதவியேற்றுக் கொண்டனர். இவர்களை தவிர அமைச்சர்களும் பதவியேற்றுக் கொண்டதுடன் அவர்களுக்கு ஆளுநர் நசீர் அகமது பதவி பிரமாணம் செய்து வைத்தார். இந்த நிகழ்வில் தெலுங்கு தேசம், ஜனசேனா, பாஜக கூட்டணி கட்சிகளை சேர்ந்த நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டதுடன் சந்திரபாபு நாயுடு, பவன் கல்யாண் மற்றும் அமைச்சர்கள் பதவியேற்றுக் கொண்டபோது கைதட்டி பலத்த ஆரவாரம் செய்தனர். மத்திய அமைச்சர்களான அமித்ஷா, JP Nadda, நடிகர்கள் ரஜினிகாந்த், சிரஞ்சீவி, வேலூர் விஜயனி, பல்கலைக்கழக துணைத் தலைவர் விஜய் செல்வம் மற்றும் அரசியல் சினிமா பிரமுகர்கள் என பலரும் சந்திரபாபு நாயுடுவின் பதவியேற்பு விழாவில் கலந்து கொண்டனர். பிரதமர் நரேந்திர மோடியும் முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு மற்றும் அமைச்சர்களுக்கு வாழ்த்து தெரிவித்ததுடன் விழாவில் பங்கேற்ற முக்கிய பிரமுகர்களும் சந்திரபாபு நாயுடுவிற்கு பொன்னாடை அணிவித்தும் பூங்கொத்துக்களை கொடுத்தும் வாழ்த்து தெரிவித்தனர். இந்த பதவியேற்பு விழா நடந்த பகுதியில் பலத்த காவல்துறை பாதுகாப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. ஆந்திர மாநில அமைச்சர்கள் தேர்வு குறித்து அமித்ஷா மற்றும் JP நட்டாவுடன் நடந்த சந்திப்புக்கு பின்னர் சந்திரபாபு நாயுடு இறுதி முடிவை மேற்கொண்டுள்ளார். சந்திரபாபு நாயுடுவின் மகன் நாரா லோகேஷுக்கு முக்கிய துறை ஒதுக்கப்பட்டுள்ளதுடன் தெலுங்கு தேச கட்சியின் 17 புதுமுகங்கள் அமைச்சர்கள் பட்டியலில் இடம்பெற்றுள்ளனர். இது தவிர நடிகர் பவன் கல்யாண் உட்பட அவருடைய கட்சியில் மூவருக்கு அமைச்சு பதவிகள் ஒதுக்கப்பட்டுள்ளதுடன் பாஜகவுக்கு ஒரு அமைச்சு பதவியும் வழங்கப்பட்டுள்ளது. சந்திரபாபு நாயுடு அமைச்சு பதவியொன்றை வெற்றிடமாக வைத்துள்ளதாக கூறப்படும் அதேவேளை அமைச்சர்கள் குழுவில் 3 பெண்களும் இடம்பெற்றுள்ளனர். முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு இன்று மாலை திருப்பதி செல்வதுடன் நாளை அதிகாலை ஏழுமலையான் கோவிலில் வழிபாடுகளிலும் ஈடுபட உள்ளார்.
செய்திகளை நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தமிழ் பொது வேட்பாளரினால் தென்பகுதி வேட்பாளர்கள் அச்சமடைந்துள்ளனர் என்கிறார் ஸ்ரீதரன். பொது வேட்பாளருக்கே தனது ஆதரவு எனவும் தெரிவிப்பு. ஜனாதிபதி தேர்தல் முடிவுகள் தனிப்பட்ட வெற்றி தோல்வியாக அமையாது, நாட்டின் வெற்றி தோல்வியாகவே அமையும் என்கிறார் ரணில். தேர்தலை ஒத்திவைப்பது முட்டாள்தனமான தீர்மானம், மஹிந்த ராஜபக்ஷ தெரிவிப்பு. ஆந்திர மாநில முதல்வராக சந்திரபாபு நாயுடு பதவியேற்பு, துணை முதல்வராக பவன் கல்யாண். துப்பாக்கி தொடர்பான விசாரணைகளில் குற்றவாளியாக்கப்பட்டுள்ள ஹண்டர் பைடன் தீர்ப்பை ஏற்றுக்கொள்வதாக ஜோ பைடன் கருத்து.
இத்துடன் ஐபிசி தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.